Welcome to Selvi Samayal. இன்றைக்கி செல்வி சமையலில் நம்ம ஒரு சூப்பரான பொன்னாங்கண்ணி கீரை குழம்பு தாங்க பார்க்க போகிறோம். பொன்னாங்கண்ணி கீரையில் ரெண்டு வகை இருக்குங்க. ஒன்று பச்சை கலரில் இருக்கும், ஒன்று சிகப்பு கலரில் இருக்கும். நம்ம இன்றைக்கி பச்சை கலரில் இருக்கிற பொன்னாங்கண்ணி கீரையை பயன்படுத்தி தாங்க குழம்பு வைக்க போகிறோம், கீரை குழம்பு. இந்த பொன்னாங்கண்ணி கீரை நம்மளுடைய கண் சம்மந்தமான அனைத்து பிரச்சனைக்குமே ரொம்ப நல்லதுங்க. உங்களுக்கு எப்பப்போல்லாம் பொன்னாங்கண்ணி கீரை கிடைக்குதோ நீங்கள் அப்பப்போல்லாம் உணவில் சேர்த்துக்குங்க. இந்த மாதிரி தான் பொன்னாங்கண்ணி கீரை இருக்குங்க. தண்டு தன் தண்டில் இருக்கும். ஒரு ஒரு கீரையாக அதிலேருந்து நம்ம ஆஞ்சி எடுக்கணுங்க. ஆஞ்சி எடுத்து எல்லாத்தையும் நம்ம கலெக்ட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒன்று ஒன்றா ஆஞ்சி எடுக்கணுங்க. பாருங்கள், நான் இன்றைக்கி கடையில் ஒரு கட்டு கீரையை இந்த மாதிரி ஆஞ்சி எடுத்துட்டு ரெண்டுலேருந்து மூணு தடவை தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு பவுலில் எடுத்து வச்சுருக்கேங்க. பச்சை பொன்னாங்கண்ணி கீரை, எட்டு சின்ன வெங்காயம், ஆறு பல் பூண்டு, ஒரு தக்காளி, கால் கப் பாசிப்பருப்பு, ஒரு ஸ்பூன் கொத்தமல்லி தூள், சுவைக்கேற்ப உப்பு, அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், ரெண்டு ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கிறேங்க. தாளிப்புக்காக காய்ந்த மிளகாய், பெருஞ்சீரகம் ஒரு டீஸ்பூன், கடுகு அரை டீஸ்பூன், ஜீரகம் அரை டீஸ்பூன். வாங்க இப்போ நம்ம முதல்ல ஒரு வாணலில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற பாசிப்பருப்பு கால் கப்பை ரெண்டுலேருந்து மூணு தடவை நல்லா வாஷ் பண்ணிக்கலாங்க. அப்போ தான் அதில் இருக்கிற அழுக்கு புழுதியெல்லாம் போகும். இப்போ நான் வாஷ் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ இதில் வந்து நம்ம ஒரு ஆறுலேருந்து ஏழு சின்ன வெங்காயத்தில் ரெண்டு சின்ன வெங்காயம் வச்சுக்கிட்டு மீதி சின்ன வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். அது மாதிரி பூண்டுலேயும் பாதி அளவு ஆட் பண்ணிவிட்டு மீதி வச்சுக்கலாங்க. தக்காளிலையும் பாதி ஆட் பண்ணிவிட்டு மீதி வச்சுக்கலாம். இதில் இப்போ மஞ்சத்தூள் ஆட் பண்ணிவிட்டு பருப்பு மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாங்க. நீங்கள் இதை அப்படியே குக்கரில் கூட வேக போட்டு செய்யலாம். நான் இன்றைக்கி வாணலில் தாங்க வேக போட்டு செய்ய போகிறேன். இதை வேக வச்சு மிக்சியில் நல்லா அரைச்சிட்டு சேர்க்கணுங்க. அப்போ தான் நமக்கு குழம்பு ரொம்ப சுவையாக இருக்கும். இப்போ பாருங்கள், கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. பருப்பு நல்லா வேகட்டும். எனக்கு நான் வாணலில் வேக வைக்கவும் எனக்கு பாசி பருப்பு வேக ஒரு பத்து நிமிஷம் ஆச்சுங்க. நீங்கள் குக்கரில் வேக வச்சிங்கன்னா சீக்கிரம் வெந்துருங்க. ஒரு மூணு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா பாசி பருப்பு வெந்துருச்சு. இந்த அளவுக்கு வெந்திருந்தால் ஓகேங்க. இப்போ இது நம்ம கரெக்டான பக்குவத்தில் இருக்குது. நம்ம இதை நிறுத்திடலாம். நிறுத்திட்டு ஆற விட்ட பிறகு நம்ம மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாங்க. நீங்கள் கல் சட்டி இருந்தால் கல் சட்டியில் கூட கரைஞ்சிக்கலாம். இப்போ வாங்க நம்ம பொன்னாங்கண்ணி கீரை வந்து எப்படி தாளிக்கிறதுன்னு பார்ப்போம். அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு அடுப்பில் ஒரு வாணல் வச்சுக்கிங்க. வாணலில் சூடான பிறகு மூணு டீஸ்பூன் எண்ணெய், அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் சின்ன ஜீரகம், ஒரு டீஸ்பூன் பெருஞ்சீரகம் ஆட் பண்ணுங்கள். பெருஞ்சீரகம் ஆட் பண்ணிங்கன்னா கீரை குழம்பு ரொம்ப சுவையாகவும் மணமாகவும் இருக்கும். அது கூட மூணு காஞ்ச மிளகாவை இந்த மாதிரி கிள்ளி ஆட் பண்ணிக்கிங்க. ஆட் பண்ணிவிட்டு கருகாமல் பொன்னிறமாக எல்லாத்தையும் நல்லா வறுத்துக்குங்க. இப்போ நல்லா வறுபட்டுருச்சு. அது கூட நம்ம மீதம் வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, வேக வச்சப்போ சேர்ந்த பூண்டு வெங்காயம் வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதை ஆட் பண்ணிவிட்டு அதை நல்லா கண்ணாடி பதம் வர வரையும் வெங்காயம் பூண்டையும் நல்லா வதக்கிக்கலாங்க. இப்போ பாருங்கள், வெங்காயமும் பூண்டும் நல்லா வதங்கி கண்ணாடி பதம் வந்துருச்சு. இப்போ மீதி கொஞ்சமாக வச்சுருக்க தக்காளியும் ஆட் பண்ணிவிட்டு தக்காளியும் நல்லா நைஸாக வதக்கிக்கலாங்க. இப்போ தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம பொன்னாங்கண்ணி கீரைக்கு தேவையான அளவு மசாலாத்தூள் ஆட் பண்ணிக்கலாங்க. பெருங்காயத்தூள் சிறிதளவு ஆட் பண்ணிக்கிங்க. ஒரு ஸ்பூன் கொத்தமல்லி தூள் ஆட் பண்ணுங்கள். ரெண்டு ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கிங்க. உங்களுக்கு காரம் எக்ஸ்ட்ரா வேணுன்னா நீங்கள் மிளகாய் தூள் கூட தனியாக ஆட் பண்ணிக்கலாங்க.
இதை ஒரு ரெண்டு நிமிஷம் மிதமான தீயில வச்சு மசாலாவில் இருக்கிற பச்சை வாசனை போகிற வரையும் குக் பண்ணிவிட்டு இப்போ நம்ம வேக வச்ச பாசிப்பருப்பு, பூண்டு, வெங்காயம், தக்காளி போட்ட கலவையை நல்லா அரைச்சி ஊற்றிக்கலாங்க. அரைச்சி ஊற்றின பிறகு அதை கழுவிட்டு அந்த தண்ணியை ஆட் பண்ணிக்கிறேங்க. தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கிங்க. தண்ணி ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. சுவைக்கேற்ப உப்பு ஆட் பண்ணிக்கிங்க. கீரை குழம்புக்கு உப்பு சேர்க்குறப்ப எப்போயுமே கம்மியாக சேருங்க. ஏன்னா கீரையில் சட்டுன்னு உப்பு கக்க ஆரம்பிச்சிரும். அதனால தான் சொல்கிறேன். இப்போ குழம்பு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. ஒரு அஞ்சுலேருந்து ஆறு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டுங்க. இப்போ நல்லா கொதிச்சிட்ருக்கு. இடையில இடையில கிளறி கொடுங்க. ஏன்னா நம்ம பருப்பு சேர்த்துருக்கிறதுனால அடி பிடிக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் கிளறி கொடுங்க. இப்போ இது நமக்கு தேவையான அளவு கொதிச்சு வந்துருச்சுங்க. மசாலாவோட பச்சை வாசனை எல்லாம் நல்லா போயிட்டு குக் ஆகி வந்துருச்சு. இப்போ நம்ம அலசி வச்சுருக்கிற பொன்னாங்கண்ணி கீரையை வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. என் கையால் மூணு கைப்பிடி அளவுக்கு வந்ததுங்க, ஒரு கட்டு வாங்கினது. இதை நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் வெந்தால் போதுங்க. அதிக நேரம் வேகணும்னு அவசியம் இல்லை. அதிக நேரம் வெந்ததுன்னா உங்களுக்கு கீரையோட கலர் வந்து மாறிடுங்க. அப்புறம் உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு ஒரு மாதிரி ஆகிடும். அதனால் ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் மட்டும் நீங்கள் கீரை சேர்த்து நல்லா கொதிக்கணும். கொதித்த உடனே கூட நீங்கள் ஆஃப் பண்ணிடலாங்க. ஆனால் மூடி போட்டு ஆஃப் பண்ணாதீங்க. சூடு ஆறுனதுக்கு அப்புறம் தான் கீரை குழம்பு வந்து நீங்கள் மூடி போட்டு மூடணும். அதுக்குள்ளேயே மூடினீங்கன்னா கீரை ரொம்ப கருத்துருங்க. அதனால தான் சொல்கிறேன். இப்போ நமக்கு சூப்பரான சுவையான பச்சை கலர் பொன்னாங்கண்ணி கீரை குழம்பு வந்து தயாராகிடுச்சிங்க. நம்மளுடைய கண்ணில் இருக்கிற அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் இந்த கீரை ரொம்ப சிறந்த தீர்வாக இருக்குங்க. உங்களுக்கு எப்பப்பெல்லாம் கிடைக்குதோ அப்பப்பெல்லாம் நீங்கள் இந்த கீரையை குழம்பாவோ பொரியலாவோ பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you very much. Next வீடியோவில் பார்ப்போம்.